நீர் பள்ளத்தை நோக்கி ஓடும், ஒரு தடை வந்தால் நிற்கும், புலம்பாது, யோசிக்காது, அந்த தடையை தாண்டுவதற்கு முயற்சி செய்யும். எப்பொழுது தடையை விட பலமடைகிறதோ அப்பொழுது தாண்டி போய்கொண்டே இருக்கும். ஏற்கனவே தடை வந்தது என்று மனதில் வைத்துக் கொள்ளாது, அது அவ்வளவா முடிஞ்சிருச்சு. சரி, இப்போ ஒரு அஞ்சடிக்கு ப ஒரு கல் இருக்கு, தண்ணி போய் நிற்கிது. கரெக்டாக அஞ்சடி வந்தால் தானே தாண்டி போக முடியும். நல்லா கவனிங்க, இங்கே முக்கியமான விஷயம். அப்படி உயரம் தாண்டிட்டு இருக்கும் பொழுது வலது பக்கமாக நாலு அடி ஒரு கல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன ஆகணும், இந்த அஞ்சடி கல்லுக்கு முயற்சி செய்கிறது. நாலடி கல் வந்தோடனே இந்த அஞ்சடி கல்லை விட்டுட்டு நாலு அடியில் இறங்கி போக ஆரம்பிச்சு. புரிஞ்சுக்கோங்க, நீர் எப்பொழுது உயர்ந்து கொண்டே வருகிறதோ முதல் பள்ளத்தில் இறங்கும். முதல் சான்ஸ் யூஸ் பண்ணும். உடனே இந்த பக்கம் போனால் திருப்பூர் வரும், இங்கே போக வேண்டாம், நாலடியில் கல் இருக்கு, இந்த பக்கம் போக வேண்டாம், இந்த அஞ்சடியில் போனால் அந்த பக்கம் மதுரை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம்லாம் போகாது. தண்ணீர் முதல் பள்ளத்தில் இறங்கும். ஒருவேளை சுத்திட்டு வந்து இன்னும் கொஞ்சம் போனால் இங்க இருப்போம் அப்படி யோசிக்காது, முதல் பள்ளத்தில் இறங்கும், மீண்டும் ஓடும். தடை வந்தால் நிற்கும், தடையை தாண்டுவதற்கு முயற்சி செய்யும். எந்த பள்ளம் முதலில், வலது பக்கமா இடது பக்கமா, எங்க பள்ளம் வருதோ அது பாயும். இப்படி போயிட்டே இருக்கும் பொழுது சுத்தி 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 அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியாக அது கடலில் கடக்கும். கடைசியாக அது கடலில் கலக்கும். அந்த கடல் தான் ஆன்மீகம் என்ற புரிதல். நாம் மனித பிறவிதான் ஆறு, ஆற்றின் பாதை தான் நமது வாழ்க்கை பாதை. இதை திரும்ப திரும்ப நீங்க புரிந்து கொண்டு கேட்டு புரிந்துட்டீங்கன்னா இனி எப்பவுமே ஜாலியா இருக்கும். தண்ணியை ஓடும்போது ஜாலியா ஓடுங்க, தடை வந்தாலும் ஜாலியா நிற்கும்.